தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். லஞ்சம் தவிர் நெஞ்சம் நிமிர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும் சகாயம் IAS. சகாயம் IAS அப்படின்னு சொன்னோடனே ஞாபகத்துக்கு வரும் பிஆர்பி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கிரானைட் சாம்ராஜ்யத்தையே இழுத்து மூடினவர். அவருக்கு இப்ப பாதுகாப்பு இல்லைன்னு அவரே சொல்றாருன்னா எந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நின்றுகிட்டு இருக்குங்கிறத சந்தி சிரிக்குதுங்கிறது தான் தெரிய வருது. திரட்டப்பட்ட தகவல்கள் தெளிவான விளக்கம்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.
சகாயம் IAS அச்சப்படுறாரா, பதறாரா, பதட்டம் அடைகிறாரா அப்படின்னா இந்த மூணுமே கிடையாது. அவர் ஒரு செய்தியை மக்களுக்கு சொல்ல வர்றார். ஒரு IAS அதிகாரியாக இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்ச எனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண மனிதர்களுக்கு என்ன பாதுகாப்புங்கிறதான் அவருடைய உள்ளார்ந்த அர்த்தம், அவர் சொல்லக்கூடியவருடைய உள்ளார்ந்த அர்த்தம். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அச்சப்படக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒரு IAS அதிகாரியா இருக்கிறதுனால மட்டும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது. ஒரு ஊழல் நடக்கக்கூடிய இல்ல அரசுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு கனிம வள கொள்ளையை வந்து அப்படி எதிர்த்து நம்ம வந்து அவர் நின்ற முடியாது. அதனால அவர் ஏதோ பயந்துட்டு பேசுறாரு, பதட்டத்துல அச்சத்துல பேசுறாருங்கிற அர்த்தம் அல்ல. இந்த அரசு எவ்வளவு பெரிய கொலை கொள்ளைக்கான பாதகமான செயல்களுக்கு உடன் போகுது அப்படிங்கிறத தான் அவருடைய சொல்லு காட்டுது. இப்ப நம்ம சமீப காலமா பார்க்கலாம். அதுவும் குறிப்பா கனிம வள கொள்ளைக்கு எதிராக எவரெல்லாம் நின்றார்களோ, யாரெல்லாம் நீதியின் பக்கம் நின்று குரல் கொடுக்கிறாங்களோ அவர்களெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் சகாயம் IAS அவர்களுடைய வார்த்தையிலிருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொருள். அவ்வளவுதான். இப்ப முதல் முதலா இந்த கிரானைட் சம்பவம் நடக்கிறப்ப அவர் மாற்றப்படுறார். எதனால மாற்றப்படுறாருன்னா அன்னைக்கு திமுக அரசு இல்லைன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே அந்த பிஆர்பியுடைய இல்லைன்னா அது சம்பந்தப்பட்ட பிஆர்பி மட்டும் கிடையாது, பிஆர்பி செய்தது போலவே இந்த கிரானைட் முறைகேடு நடந்த எல்லாத்தையுமே மூடிட்டு போயிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நேர்மையின் வடிவமாக இருக்கக்கூடிய சகாயம் IAS அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை தொடர்ந்து அதை வலியுறுத்தியே வந்தார். பொதுவாகவே பாருங்க, அவர் வந்து அவருடைய படிப்பை முடிச்சுட்டு முதல் முறையா நீலகிரி மாவட்டத்துல தான் முதல் அவருக்கு பணி அமர்த்தப்படுறாரு. அமர்த்தப்பட்ட உடனே அவருடைய அறையினுடைய வெளியில போடப்பட்ட வாசகம் என்பது, உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளுக்கு பயன்படுத்து. இதுதான் அவர் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியராக ஒரு மாவட்டத்தினுடைய அதிகாரியாக போய் அமர்ந்த உடனேயே அவர் செய்த முதல் செயல் இதுதான், உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளுக்கு பயன்படுத்துன்னு. ஆனா அந்த வடிவத்திலேயே அவர் செயல்படும் போது பல்வேறு பரவான பிரச்சனைகள் அவருக்கு வருது. அப்ப இந்த பிரச்சனைகளுக்கான மூலக்கரு என்னன்னு பாக்குறாரு, ஊழல், லஞ்சம். அப்ப இந்த லஞ்சத்தையும் ஊழலையும் தவிர்க்காம நம்ம என்னதான் வந்து உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைக்கு பயன்படுத்துன்னு சொன்னா பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதுக்கு பிறகுதான் அவருடைய சொல், அந்த சொல்லும் அந்த வாக்கியங்களும் மாறுது. எப்படி மாறுதுன்னா, லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர் அப்படிங்கிறார். இந்த இந்த ரெண்டு வரி வந்து ஒரு திருக்குறள் மாதிரி தெரியலாம், ஆனா இதுக்குள்ளதான் எல்லாமே அடங்குது. இன்னைக்கு ஒரு 1 லட்சம் ரூபா ஒரு அரசினுடைய மானியத்துல ஏதோ ஒரு திட்டம் வகுக்கப்படுறாங்கன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு 1 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்க, அதுல 35,000 மட்டும்தான் அந்த திட்டத்திற்காக பயன்படுது. மீதமுள்ள 65,000 லஞ்சமாகவும் ஊழலாகவும் போயிருது. அப்ப எந்த அளவிற்கு ஒரு திட்டம் ஒரு தரமானதாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்ப ஒரு ரோடே போடுறாங்க, இந்த ரோடு போடுறப்ப ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து 35 லட்சம் தான் செலவழிக்கப்படுது. 65 லட்சம் லஞ்சமாக ஊழலாக போயிருதுங்கிறது தான் இன்னைக்கு வந்து கணிப்பு. அதுதான். அப்படி இருக்கிற காலகட்டத்துல தான் முதல் முறையா இந்த கனிம வள கொள்ளை போகுதுன்னு 16,000 கோடியை தான் முதல்ல பிடிக்கிறார். ஒரு 16,000 கோடி ஊழல் நடந்திருக்குது இந்த கனிம வள பிரச்சனையில அப்படின்னு ஆரம்பிக்கிறார். உடனே மாற்றப்படுறார். எங்க மாற்றப்படுறார்? ஒண்ணுமே இல்லாத துறையா தேடுவாங்க. ஏன் ஆட்சியாளர்கள் இப்படி பேசும் பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் இடமாற்றம் செய்யறாங்க? அதுவும் சகாயம் IAS உடைய இதை பாத்தீங்கன்னா ஒரு 23 வருஷத்துல 21 இடமாற்றம் சொல்லுவாங்க. ஒரு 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 பையன் ஒரு சூட்கேஸை கையில வச்சுக்கிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சராசரியா பாத்தீங்கன்னா 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு மாவட்டத்தில் கூட அவர் இருக்க முடியாது அப்படிங்கிறது தான். அப்படித்தான் இந்த 16,000 கோடி ஊழலை எடுத்த உடனேயுமே கோஆப்டெக்ஸ்க்கு மாத்தப்படுறாரு. அந்த சொல்லுவாங்கல்ல, எந்த துறைக்கு போனாலும் அந்த மைண்ட் செட்ல உள்ளவங்க வந்து அந்த கேரக்டர் வந்து அப்படி இருக்க முடியாது. அங்கேயும் போய் நோன்றாரு. நோண்டி நஷ்டத்துல இருந்த கோஆப்டெக்ஸ் லாபத்துக்கு போகுது. 2 தேசிய விருதுகளை கோஆப்டெக்ஸ் பெறுது. 80 ஆண்டுகளை இல்லாத ஒன்றை செய்கிறார். அங்க உள்ள நெசவாளர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கிறார். இப்படி ஒரு மனுஷனை தூக்கி நீங்க எங்க போட்டீங்கனாலும் அந்த இடத்துல போய் அவர் அதற்கான வேலையை தான் செய்வாருங்கிறத தொடர்ந்து சகாயம் IAS அவர்கள் செஞ்சாங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும் போதுதான் 2012ஆம் ஆண்டு சங்க பிடிக்கிறார். யாருடைய சங்க? பிஆர்பியோட சங்க பிடிக்கிறார். 1,16,000 கோடி இழப்பு தமிழ்நாட்டு அரசுக்கு பிஆர்பினால அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு வரைவறிக்கைன்னு சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா காணொலி வரைவறிக்கை இருக்குது, எழுத்துப்பூர்வமான வரைவறிக்கை இருக்கிறது, நில அளவுக்கான அந்த அறிக்கை இருக்குது. இப்படி பலதரப்பட்ட அறிக்கைகளை செஞ்சு என்ன பண்ணிடுறாருன்னா ஆன்லைன்ல மேல ஏத்திட்டார். ஏன்னா அவன் அழிச்சிருவான், இல்லைனாக்கா எரிஞ்சிருச்சிருவான், தீ பிடிச்சிருச்சுன்னு எரிச்சு விட்டுருவான்னு ஆன்லைன்ல உள்ள ஏத்தி விட்டார். யாருனாலும் எடுத்து பார்க்கலாங்கிற மாதிரி பண்ணி விட்டார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த கிரௌண்ட்லாம் வச்சு எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து அவர் வீடியோ பண்ணி எல்லாத்துக்கும் வந்து கொடுத்திருந்தார். அவர் அந்த அந்த ட்ரோன் வச்சு செஞ்சு அவர் கூட ஒரு மர்மமான முறையில இறந்து போனாருன்னு கூட நம்ம எல்லாருக்குமே அது கூட தெரியும். இப்ப இந்த வழக்கெல்லாம் முடிஞ்சு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம், பிஆர்பியோட சாம்ராஜ்யம்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு ஃபேக்டரி கிடையாது. மேலூருக்கு பக்கத்துல தெற்கு தெருங்கிற இடத்துல அங்க நீங்க போனீங்கன்னா போனவங்களுக்கு தெரியும், அங்க உள்ள போனோடனே நம்மளுடைய காரு நீங்க இதுல போனீங்கன்னா ஓரமா வாகனத்தை நிறுத்த வச்சிருவாங்க. அந்த வாகனம்லாம் நிறுத்துறதுக்கு நிழற்குடையெல்லாம் வச்சிருப்பாங்க, அங்க நிறுத்திடுவாங்க. அவங்களுடைய வாகனம் வந்து தான் நம்மளை வந்து அந்த தொழிற்சாலைக்குள்ளேயே கூட்டிட்டு போகும். அவங்க காரில் தான் நம்ம உள்ள போகணும். அவங்க காரில் உள்ள போய் அங்க ஒரு பெரிய மிகப்பெரிய பொருட்காட்சி மாதிரி வச்சிருப்பாரு. இப்ப ஒரு சமையலறை அப்படின்னா ஒரு சமையலறையை செஞ்சே வச்சிருப்பாங்க. ஒரு படுக்கை அறைனா ஒரு படுக்கறையே இருக்கும். அந்த மாதிரி 10 படுக்கறை, 10 சமையலறை, வரவேற்பறைகள் இதெல்லாம் வந்து செய்தே வச்சிருப்பாங்க. ஒரு புகைப்படமாக அப்படிலாம் இருக்காது, செஞ்சே வச்சிருப்பாங்க. அவ்வளவு பெரிய ஒரு கண்காட்சி போல அதை வச்சிருப்பாரு. அதை விட பாத்தீங்கன்னா நீங்க வந்து அங்க உள்ள நம்மளை கூட்டிட்டு போன ஓட்டுநராக இருக்கட்டும், இல்லை அங்க இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை அங்க போய் அந்த கிரானைட்டை வாங்க போனவங்களா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் அங்க வந்து உடனடியாக தேநீர் கொடுக்கப்படும், மதிய உணவு கொடுக்கப்படும். அந்த உணவுலையுமே சைவம் அசைவம் இருக்கும், எல்லாமே இலவசம்தான். இந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா ஒரு ஹைடெக்கான ஒரு தொழிற்சாலைன்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய தொழிற்சாலை, பூரா சைனால இருந்து வந்த மிஷின்கள் தான் அங்கே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அங்கே கிரானைட்டை வந்து கட் பண்ணுறதா இருக்கட்டும், பாலிஷ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு நவீன முறையில் இருக்கும். மிகப்பெரிய ஒரு கிரானைட் ஷீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பு மாதிரி ஒன்று சாதாரண அப்படி தூக்கிட்டு உள்ள தொழிற்சாலைக்குள்ள போயிட்டு இருக்கும், ஒரு ரோபோட் மாதிரி. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலையை ஒரு சின்ன பூட்டுல பூட்டி ஒரு தினோண்டு அரக்குல ஒரு சீலை வச்சுட்டு போயிட்டாரு சகாயம் IAS. அதை தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்துச்சு, பல்வேறு மிரட்டல்கள் வந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி தான் பண்ணாரு. நிறைய பேர் வந்து பிஆர்பி வேலை பார்த்தவங்களே நிறைய பேர் வந்து அப்ரூவரா மாறினாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய சம்பவம் தான் சேவற்கொடியான் அப்படிங்கிறவர் வந்து அப்ரூவரா மாறினாரு. மாறி சகாயம் IAS வந்து பல விஷயங்களை வெறும் திடுக்குன்னு சில விஷயங்கள் எல்லாம் அவர்கிட்ட வந்து சொன்னார். அப்படி சொல்லப்பட்ட விஷயம்தான் சேவற்கொடியான் சொன்ன விஷயம்தான், இந்த பிஆர்பி கிரானைட்ல தொழில் நல்லா வளரணுங்கிறதுக்காக நிறைய நரபலி கொடுத்தாங்க. நரபலி கொடுத்ததற்கான சாட்சி என்கிட்ட இருக்கு, நானே அங்க போய் புதைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி புதைச்ச இடத்தை முதற்கொண்டு சகாயம் IAS கொண்டு போய் காட்டினார். சகாயம் IAS அவர்கிட்ட மிகப்பெரிய உறுதியை வாங்கினதுக்கு அப்புறம், உண்மைதானா அப்படின்னு உறுதியை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் அதற்கான செயல்களை செஞ்சார். இதுல முக்கியமா அந்த நரபலி கொடுக்கப்பட்டதுல வந்து இந்த ரோடுகள் அலையக்கூடிய மனநிலை பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேரை வந்து சாப்பாடு கொடுத்து கூட்டிட்டு வந்து அவங்களதான் அதிகப்படியா வந்து நரபலி கொடுத்ததாக கூட சொல்லப்படுது. சில குழந்தைகளை கூட நரபலி கொடுத்ததா சொல்லப்பட்டுச்சு. அப்படி அதற்கு சாட்சியமாக வந்தவர் தான் சேவற்கொடியான். அப்ப அந்த சேவற்கொடியான் சொன்ன இடத்தை போய் சகாயம் IAS சனையமா மதகுப்பட்டி நினைக்கிறேன், அதற்கு உள்ளுக்குள்ள ஒரு 5 கிலோமீட்டர் போகணும். அந்த ஒரு இடத்துலதான் இந்த இடத்துல நான் புதைச்சேன்னு அவர் சரியா சொல்றாரு. சரியா சொன்ன உடனேயுமே அவர்கிட்ட நல்ல உறுதித்தன்மையை வாங்கிட்டு சகாயம் IAS களத்துல இறங்குறாரு. சகாயம் IAS களத்துல இறங்கி போய் இந்த இடம் தான் சொல்லி தோன்றதுக்கு ஜேசிபி எந்திரங்களை கூப்பிடுறாரு. ஜேசிபி எந்திரங்கள் வரமாட்டேங்குது. யாரு? ஒரு மாவட்ட ஆட்சியர் கேட்கிறாரு, இந்த இடத்தை நான் தோண்டணும், இந்த இடத்துல புதைச்சதற்கான அறிகுறிகள் இருக்கு, எலும்பு கூடு இருக்கு, நான் பார்க்கணும்னு. ஆனா காலையில 10 மணில இருந்து கேட்கிறாரு, இரவாயிருச்சு, இந்தா வருது அந்தா வருது வந்துகிட்டு இருக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்றானே தவிர ஜேசிபி எந்திரம் வரல.
அப்ப கடைசியா அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, தோன்ற வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன். அவங்க என்ன, அரசு என்ன நினைக்குதுன்னா, இதை 6 மணிக்கு மேல கொண்டு போயிட்டோம்னா இரவுல அங்க இருக்க மாட்டாரு, போயிடுவாரு. அப்ப இரவு நேரத்துல அங்க போய் அதை அப்புறப்படுத்திடலான்னு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. ஆனால் எந்த அளவிற்கு அவர் வந்து லஞ்சம் தவிர நெஞ்சம் நிமிர்னாரோ அதே போல அச்சம் தவிர்த்து அவர் நின்னார். அதே சுடுகாட்டுல அந்த இரவு முழுவதும் இருந்தார், விடிய வரைக்கும் இருந்தாரு. அப்படி அவர் கூட பல பேர் இருந்தாங்க. அந்த பல பேரோட நாம் தமிழர் கட்சி உறவுகளும் இருந்தது. அங்கே நானும் இருந்தேன். அந்த இரவு முழுவதும் அந்த சுடுகாட்டுல சகாயம் IAS அவர்கள் ஒரு வயர் பின்ற அந்த மடக்கு கட்டில போட்டுட்டு படுத்தவர் எந்திரிக்கவே இல்லை. அடுத்த நாள் காலையில ஜேசிபி வந்து தோண்டினதுக்கு அப்புறம் தான் போனாரு. அங்கிருந்து எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டது. பிறகு அதை தடயவியல் துறைக்கு மாத்திரே நாங்க, இது வேற துறைக்கு விசாரணைக்கு கொடுக்குறோம் நாங்க. அது அதோட மண்ணோட மண்ணா போச்சு. எப்படி நரபலி கொடுத்தவனுடைய உடல் மண்ணோடு மண்ணா போச்சோ அப்படி அதுவும் மண்ணோட மண்ணா போச்சு. இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த அளவிற்கு நீதியை நிலைநாட்டக்கூடியவர் சகாயம் IAS. இன்னைக்கு தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அவர் சொல்றது பயத்திற்காக அல்ல. பயந்த மனிதனாக இருந்தால் அன்னைக்கு சுடுகாட்டுல போய் இரவு பூரா படுத்திருக்க மாட்டாரு. அந்த புதைக்கப்பட்ட நரபலி கொடுத்த இடத்துல போய் இரவு முழுவதும் இருந்திருக்க மாட்டாரு. அப்ப அவருடைய நோக்கம் என்னவென்றால், இந்த அரசு கொலை கொள்ளைக்கு அஞ்சாத அரசு, கனிம வள கொள்ளைக்கு நீதிக்கு வேண்டுமென எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு இது தகுந்த கொலைகளுக்கும் கொள்ளையர்களுக்கும் இது உகந்த அரசாக இருக்குதுங்கிறதா அது காட்டுது. இன்னைக்கு சமீப காலத்துல நீங்க பார்த்திருப்பீங்களே, அவர் சகாயம் IAS அதான் சொல்றாரு. ஜவஹர் அலி கனிம வள கொள்ளைக்காக பாடுபட்டவர், கரூர் ஜெகநாதன் கனிம வள கொள்ளைக்கு எதிராக பாடுபட்டு கொலை செய்யப்பட்டவர், வக்ஃபு இடம் நீதி கேட்டு போராடி செத்தவர் ஜாகிர் ஹுசேன். இந்த வரிசையில் இந்த அரசு இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் போது பல கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எனக்கு பாதுகாப்பு இல்லை, ஆகவே நான் வரமாட்டேன். சாட்சியம் சொல்ல நீதிமன்றத்துக்கு, சிறப்பு நீதிமன்றம், கனிம வள கொலைக்கு இருக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்குள்ள நான் வரமாட்டேன், என்னால பயணிக்க முடியவில்லை அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாரு. எதனால இவருக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதம் தாங்கிய காவலர் ஏன் எடுக்கப்பட்டாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. உயர் நீதிமன்றம் கொடுத்த பாதுகாப்பு அது. அந்த உயர் நீதிமன்றம் கொடுத்த பாதுகாப்பை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு 2023 மே மாதம் விலக்கிக் கொள்கிறது, எந்த காரணமும் சொல்லாமல். ஏன் விலக்கப்பட்டது என்பதற்கான உள்ளார்ந்த காரணம் என்னவென்றால், தூத்துக்குடி விஏஓ கொலை செய்யப்படுறாரு, மணல் கொள்ளை எதிர்த்து நிற்கிறாரு, அவர் கொலை செய்யப்படுறாரு. அந்த கொலைக்கு நீதி கேட்டு திமுகவை எதிர்த்து ஒரு அறிக்கையை சகாயம் IAS வெளியிடுறாரு. வெளியிட்ட அடுத்த நாளே அவருக்கு இருந்த ஆயுதம் தாங்கிய காவலர்கள் விலக்கிக் கொள்ளப்படுறாங்க. அப்ப கொலை செய்கிறவனுக்கு எவ்வளவு உறுதுணையாக இந்த அரசு இருக்குது. கனிம வள கொள்ளைக்கு எதிராக நீதிக்கு சார்பாக நிற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த அரசு எவ்வாறாக எதிராக இருக்குங்கிறது தான் இது காட்டுது. அதனால ஏதோ சகாயம் IAS வந்து பயந்துட்டாருனோ, அச்சப்பட்டுட்டாருனோ, பதட்டம் அடைஞ்சிட்டாருனோ கிடையாது. அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். மதுரையில அழகிரி தென் மாவட்டங்கள்ல காலூன்றி நின்று ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்த போதே சகாயம் IAS மாவட்ட ஆட்சியராக நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்தவருங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அதனால இந்த பாதுகாப்பு இன்மை, அதனால நான் நீதிமன்றத்திற்கு வரவில்லை என்று சகாயம் IAS சொல்லுவது என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், இது ஒரு கொலைகார ஆட்சி, கொள்ளைக்கார ஆட்சி. இவர்கள் கனிம வள கொள்ளையையும் கொள்ளைக்காரர்களையும் பாதுகாப்பதற்கான ஆட்சியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை அவர் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்வதுதான் அவருடைய அந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு. லஞ்சம் தவிர், நெஞ்சம் நிமிர். நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் முரசு, இனத்தின் உணர்வை ஊட்டும் முரசு, இன விடுதலை களத்தில் கொட்டும் முரசு. இது முரசு, முத்தமிழ் முரசு.